May I come in sir? டே ரமேஷ், நீ சொன்னது அவர் காதுலயே கேட்கலடா, அவர் தூங்குறாரா. மறுபடியும் நீ சவுண்டாக சொல்லி பாருடா, முழிச்சிருவாரு. ஓகேடா. Good morning sir.
அடடே வாங்கப்பா சுரேஷ், ரமேஷ், ஏன் லேட்டு இன்னைக்கு?
அதுவா சார், ஸ்கூலுக்கு வந்துக்கிட்டு இருந்தோமா, வர்ற வழியில் சைக்கிள் பஞ்சராக போச்சு சார்.
தம்பிங்களா, உங்களை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் பொய் சொல்கிறீங்க நல்லாவே தெரியுது. உண்மையை மட்டும் சொல்லுங்கள்.
சுரேஷ் சார் கண்டுபிடிச்சிட்டாரா, உண்மையை சொல்லுடா. சார் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரவே கூடாதுன்னு இருந்தோம் சார். ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தீங்களா, அதை நாங்கள் செய்யவே இல்லை. அதனால் வீட்டிலேயே இருந்தோம். அம்மா அப்பா அடித்து துரத்தி விட்டாங்க சார் ஸ்கூலுக்கு போடான்னு. ஆமாம் சார், சுரேஷ் சொல்கிறது தாங்க சார் உண்மை.
சரிப்பா, இன்னைக்கு செய்யலையா? நாளைக்கு செஞ்சுட்டு வந்துருங்க. இன்னைக்கு கொடுத்தேன் எக்ஸ்ட்ரா ஹோம்ஒர்க், அதையும் சேர்த்து நாளைக்கு செஞ்சுட்டு வரணும். மறக்காமல் போய் உட்காருங்க போங்க.
Okay sir, thanks sir.
கிளாஸில் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான்ப்பா ஹோம்ஒர்க் செய்யாமல் வந்திருக்கீங்க. நாளைக்கு மறக்காமல் செஞ்சுட்டு வரணும், சரிங்களா?
ஓகே சார், நாளைக்கு செஞ்சுட்டு வந்துடுவோம் சார் மறக்காமல். நாளைக்கு லீவுங்க சார், திங்கக்கிழமை செஞ்சுட்டு வந்துடுறோம். ஆமாம் சார், நாளைக்கு லீவு, நாங்கள் நாளான்னைக்கு திங்கக்கிழமை வந்துடுறோங்க சார் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு கண்டிப்பாக.
ஓகேப்பா, நாளைக்கு வெளியில் எங்கும் சுற்றாமல் கரெக்டாக ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வந்துடணும், சரியா?
சார் நாளைக்கு கொஞ்சம் வெளியில் போகிறோம் சார். அவுட் சைட் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு இருக்கோம் சார். ஈவினிங் போல் ஹோம்ஒர்க் செஞ்சு வந்துடுவோம் சார் திங்கக்கிழமை.
ஓகேப்பா பசங்களா, இன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வீட்டுக்கு கிளம்புங்க. Okay, bye.
டேய் ரமேஷ், நாளைக்கு எங்கடா போகலாம்? பேசாமல் நம்ம நாளைக்கு பீச் சைட் போயிட்டு ஜாலியாக பீச்சில் விளாண்டுட்டு வரலாம்டா, ஓகேவா? சரி ஓகேடா, டன். சரி வா வீட்டுக்கு போவோம். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆவோம். டேய் இந்த ஃபுட்பால் எடுத்துகிட்டு வா, நம்ம இன்னைக்கு பீச்சுக்கு போயிட்டு இதை வச்சு விளையாடலாம், சரியா? சரிடா, போகலாமா? டேய் உனக்கு இந்த கண்ணாடி செட்டே ஆகல, சிரிப்பாக இருக்கா? பரவாயில்லடா, வெயிலுக்கு நல்லா இருக்குது, இதை போட்டுட்டு விளையாடலாம் வா. ஏய் இங்கே வீசு, இங்கே வீசுறா, இங்கே போடுறா பந்தா. டேய் சப்பா விளாண்டு விளாண்டு கலப்பாயிருச்சு. சரி போதும், வீட்டுக்கு வா போகலாமா? சரி ஓகேடா, போதும்டா விளாண்டது, வா போவோம் வீட்டுக்கு. டேய் ஹோம்ஒர்க் செய்யலையா? டைம் ஆயிடுச்சு, வா ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு தூங்குவோம். ஓகேடா வா, ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு தூங்குறோம், சாப்பிட்டுட்டு. ஓகேவா? ஓகேடா வா தூங்குவோமா? குட் நைட், நாளைக்கு பார்ப்போம் ஸ்கூலில் ஒன்றா. சரிடா, பார்த்து தூங்கு, காலையில் எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போவோம்.